இந்த வருடத்தின் ஆடி மாதத்தில் வரும் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆடி பௌர்ணமி அப்படின்னு வந்து சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா? ஆடி பௌர்ணமியில் வந்துட்டு நம்ம கிரிவலமும் செய்வோம். அதாவது பௌர்ணமி என்றால் சிவனுக்கும் உகந்தது, அம்பிகைக்கும் உகந்தது. இதில் ஸ்பெஷலாக ஆடி மாதத்தில் வர பௌர்ணமி அப்படின்னாக்குள்ள இன்னமும் சிறப்புமிக்கதாக வந்து கருதப்படுது. அந்த அம்பிகைக்கு மிகவும் உயர்ந்தது, மிகவும் உகந்தது. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து கிரிவலமும் போவோம், சிவனையும் கும்பிடுவோம். இதே அம்பிகைக்கு சிறப்பு ஆராதனை, சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அர்ச்சனைகள் எல்லாமே வந்து நடக்கும். அம்பிகையையும் வந்து நம்ம வழிபடுவோம். சிவன் சக்தி இருவரையும் நம்ம வழிபடுவத ஒரு ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான ஒரு நாள் அந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அன்னைக்கு ஆடி தபசு, அதையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. அடுத்து ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை ஹயக்ரீவரை வந்து ரொம்ப ரொம்ப கும்பிடுவாங்க. ஹயக்ரீவரை வந்து நம்ம வழிபடுறதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஞானம் பெருகணும் அப்படின்றதுக்காக தான். ஞானம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். நம்மளுடைய படிப்பு, கலை எல்லாத்துலேயுமே நமக்கு அந்த அறிவு தேவை, ஞானம் தேவை இல்லையா? அந்த ஞானம் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும். ஒருவருக்கு கல்வி செல்வத்தை வழங்க வழங்க ஞானமும் கல்வியும் நமக்கு அதிகரிக்கும். நமக்கு கடைசி வரை வரக்கூடியது கல்வி செல்வமாகும். அத்தகைய கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி தேவியை வணங்குறோம் இல்லையா? அந்த சரஸ்வதி தேவியின் குருவாக ஸ்ரீ ஹயக்ரீவர் தான் திகழ்கிறார். அதனால தான் அன்னைக்கு ஹயக்ரீவரை வழிபட்டா நமக்கு நம்ம வேண்டிக்கிற ஞானம் நம்ம கிட்ட வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹயக்ரீவரை மூல மந்திரம் மூலமாக வந்து நம்ம வழிபடலாம். ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம் சொல்லியும் வழிபடலாம். ஹயக்ரீவர் மூல மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உக்தீக பிரணவோத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வ வேத மயோச்சந்திய சர்வம் போதய போதய. இதுதான் ஹயக்ரீவருடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம பெரியவர்கள் நம்ம சொல்றதை விட படிப்புக்காக இருக்கும் குழந்தைகள் வந்து சொல்றது இன்னமும் மிக மிக சிறந்ததாக இருக்கும். ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஓம் தம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹே தன்னோ ஹசௌ பிரஜோதயாத். இதுதான் ஹயக்ரீவர் காயத்ரி மந்திரம். இந்த இரண்டு மந்திரங்களையும் அந்த குழந்தைகள் கிட்ட சொல்லி நம்ம சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அந்த குழந்தைகள் ஈஸியாகவே கற்றுக்கும். ரொம்பவே எளிமையான ஒரு மந்திரம்.
இந்த மந்திரத்தை அவங்க கிட்ட வந்து சொல்லி அவங்க அவங்களோட வாயால் வந்து உச்சரித்து அந்த ஹயக்ரீவரை வேண்டிக்குள்ள ரொம்பவே அதிகமான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹயக்ரீவர் லக்ஷ்மியோட சேர்ந்து இருக்கிற அந்த புகைப்படத்தை வைத்து நம்ம வந்து வழிபடக்குள்ள பொதுவாகவே சொல்லுவாங்க, கல்வி இருக்கிற இடத்துல செல்வம் இருக்காது, செல்வம் இருக்கிற இடத்துல கல்வி இருக்காது அப்படின்னுவாங்க. ஆனால் ஹயக்ரீவரோட இருக்கும் லக்ஷ்மி படம், ஹயக்ரீவருடைய மடியில் லக்ஷ்மி அவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த படத்தை வச்சு நம்ம வந்து வேண்டிக்கக்குள்ள கல்வியும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். ஹயக்ரீவரை கல்விக்காக வழிபடக்குள்ள அந்த லக்ஷ்மி தேவியோடைய ஆசியும் நமக்கு கிடைக்கும். கல்வி, செல்வம் இந்த இரண்டும் நம் வாழ்க்கையில் பெருகணும், நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை ஹயக்ரீவரை வழிபடுங்கள். கண்டிப்பான ஒரு சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும், நன்மை கிடைக்கும்.